அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பர்காத்துஹு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து ஹேச்சிங் மிஷின் இல்லை Hatcher Hatcher box னு சொல்லக்கூடியது. இது வந்து ஆயிரத்தி நூறு முட்டை வரைக்கும் இதில் வந்து ஹேச்சிங்க்கு வந்து வைக்கலாம். இதில் வந்து ஏழு ரேக்கு இல்லை ஏழு ஹேட்ச் பாக்ஸு போகிறது மாதிரி செய்திருக்கிறது. இதுவுடைய கட்டுமான அமைப்பு, அதாவது ஸ்ட்ரெச்சர் ஒர்க்குன்னு சொல்லக்கூடிய அனைத்து கட்டுமான அமைப்பும் வந்து முடிஞ்சிருச்சு. நல்லா எல்லாமே வந்து ஒன்றுக்கு ஒன்று ஆங்கிளில் இது எல்லாம் ரெடி பண்ணியிருக்கிறோம். அடுத்து இதெல்லாம் வந்து ரெண்டுக்கு ரெண்டு ஆங்கிள் போட்டிருக்குது. அந்த பாக்ஸ் வந்து நல்லா படிஞ்சிரி இருக்கிறது மாதிரி. இது வந்து சென்டரில் வந்து ஃபேன் கொடுத்துருக்குறோம். அந்த காற்று பரவலாக எல்லா இடத்துக்கும் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இது வந்து ஃபினிஷிங் நிலையில் இருக்குது. இன்னொரு ரெண்டு மூணு நாளில் வந்து இது உள்ள கம்ப்ளீட் ஆகிடும். அதனுடைய வேலையை தான் இப்போது தற்சமயம் வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இதோடைய கட்டுமான அமைப்பு, இதோடைய ஃப்ரேம், ஸ்ட்ரெச்சர் ஒர்க்கு இதெல்லாம் வந்து காட்டணுன்றதுக்காக இந்த இதை வந்து வீடியோ உங்களுக்கு பதிவு செய்து காட்டிக்கிட்டு இருக்கேன். இது பின்புற அமைப்பு, நாலு ஹீட்டர்ஸ் வந்து ஸ்ட்ரைப்பில் வந்து வச்சுருக்குது. இதோடைய ஹியூமிடிட்டி மற்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து மிஷின் முடிஞ்ச உடனே உங்களுக்கு வந்து வீடியோவை பதிவு பண்ணி சென்ட் பண்ணுறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.